நான் தலைகீழையோ அம்பிகையால் சரஸ்வதி குரவள்ளி மலைவாழ குரவள்ளி மலைவாழ செந்திநகர் வளர்முருகா இடையோரே அருமுகாரே அரக்கர்களும் எங்கள் மரமாய் முளைத்தோரே எங்கள் மரமாய் முளைத்தோரே வடி வடிவேல் முருகா எங்கள் மரமாக முளைத்தோரே. அறுபடை வேல் முருகா மான்மருகா வேல் முருகா மைந்தனுக்கு அருள் புரிவா மலையரசன் திருமகே மலையரசன் திருமகே வனமையுள் நம்பிக்கை மகளை முளை மகளே கண் கொடுத்து காரியம்மா என் கதைக்கு வந்து முன்னருள்வார். காரியம்மா.
அம்மன் நீதானே துணை எனக்கு நினைவுணர்ந்து அருள் புரிவார். மகளே பரமகளே எல்லாம் படைத்தவளே அந்த பூமகள் மகள் புத்தி மதி கருள்வார். நெஞ்சு நந்து நிலை தடுமாறு வேளையில என் நெஞ்சிலையும் நினைவிலையும் நின்றருள வேண்டும் அம்மா. ஹரிராமன் ரகுராமன் அன்னை சீதைவாள் அஞ்சனையா தேவி வாரா தேவி வாரா அனுமந்தனே வந்து முன்னருள்வா முன்னருள்வா. தேவி பாடுகிறேன் ஐயா நானும் உன்னை. யாரை யாரை பாட வேண்டும் என்றார் திங்களும் மாறினும் மாறாது.
ஆமா,
நீரோடு நிலம் பெருகி வாழும் வையகமெல்லாம் பேரோடு புகழோடு கீர்த்தியோடு
சரிதான்.
அமர்ந்து கொண்டிருக்கும் நன்னகரமாக திகழும்
திகழும்
மண்ணின் மனம் வீசும் அழகாக மானிருந்து விளையாடும் மயிலிருந்து சிறகுணர்த்தும் தேனிருந்து கவி மலை சொரியும் அழகாக புண்ணியம் மறுத்த சீமையாக விளங்குகின்ற
விளங்குகின்ற
இந்த மன்னார் கோவில் என்று சொல்லுகின்ற அழகான புண்ணிய பூமியின் கீழாகவே அமர்ந்து கொண்டிருக்கின்ற ஆயிர பொதுமக்கள்
அம்மா மக்கள்
அனைவர்களையும் வணங்கிக் கொண்டு
கொண்டு
இன்று இனிய நாள், அதுவும் மக்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான நாள்.
சரிதான்.
இந்த மன்னார் கோவில் தலத்திலே அழகாக அருள் பெறும் தெய்வமாக அருள் பெறும் தெய்வத்துக்கும் தெய்வமாக இருந்து
வந்து
நினைத்த வரத்தை அள்ளி கொடுக்கும் தெய்வமாக திகழும்
அம்மா
அரிக்கும் சிவனுக்கும் நடுகால் உதித்த ஐயன் அரிகர புத்திரனாக விளங்குகின்ற
விளங்குகின்ற
ஐயன் அழகாக விளங்கும் ஆயிரங்காலை உடையார் என்று சொல்லுகின்ற ஐயனுடைய சாஸ்தா கருங்குளம்.
சரியா
அந்த கருங்குளத்திலே அழகாகவே சிறப்பாக வாழ்ந்து சிறப்பாகவே அருள்பாலித்து வருகின்ற கூட்டுறவு தெய்வம்
வருகின்ற கூட்டுறவு.
அந்த ஐயனாக விளங்குகின்ற ஆயிரம் காலை உடையாராக விளங்குகின்ற ஐயன் சாஸ்தாவுடைய பிரதான தெய்வங்களாக விளங்கும் அரச மகன் தபசிநாதன் தபசு தம்புரான் அண்ணாவி சிவன் அணைந்த பெருமாள்
விளங்கும் சரியா பெருமாள்
தூண்டா மணி விளக்கிலே சுடர் ஒளிவிலே தோன்றிருக்கின்ற ஆண்டவன் என் மாயாண்டி சுடலை
சரியா.
மண்ணின் மைந்தனாக மக்கள் குறையை குறைகளை உடனுக்குடன் தீர்த்து வைக்கின்ற இந்த ஆண்டவன் மாயாண்டி உடலுடைய முன்பதாக அமர்ந்து கொண்டிருக்கின்ற பேச்சு பெருமராட்சியால்.